வணக்கம் மக்களே. இப்போ வந்து நிறைய வந்து நியூஸ் வந்து வெளியாயிருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா விஜய் வந்து அடுத்து மேற்கொண்ட சனிக்கிழமை பயணங்கள் எல்லாமே வந்து ரத்து செஞ்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா உளவுத்துறையிலேருந்து விஜய்க்கு வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க, விஜய் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு. மக்களுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு செய்ய வந்தா அதுக்குன்னு இப்படியா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. உண்மையிலே வந்து ரொம்பவே வந்து வருத்தமா இருக்கு. அடுத்தடுத்த செய்திகள் வரும் வர்றது வந்து பாத்தீங்கன்னா வந்து கண்டிப்பா வந்து இது எதிர்கட்சிகள் சதியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில வந்து பேசப்படுது. சரத்குமாரும் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து இந்த முழு பொறுப்புமே இத்தனை பேர் உயிரிழந்த கரூர்ல வந்து இந்த சம்பவம் நடந்ததுக்கு விஜய் தான் வந்து பொறுப்பு ஏத்துக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இவ்வளவு கூட்டம் கூடினது வந்து உயிர் இழப்பு அதெல்லாம் வந்து விஜய்க்கு வந்து பெருசா தெரியல. நிறைய கூட்டம் வந்து அவருக்கு வந்து ஒரு புகழ் வந்து சேர்றது, அதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் சந்தோஷப்படுறது மட்டும்தான் அவருக்கு வந்து பெருசா இருக்குது. மத்தபடி உயிர் போனதை பத்தி அவருக்கு கவலை இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சரத்குமார் ஏற்கனவே ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருப்பாரு. டிஎம்கே ஆட்சி எத்தனை வருஷமா வந்து இருக்குது, ஆனா வந்து எப்பயாவது அவங்க உன்னை பத்தி ஒரு வார்த்தை பேசியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாரு. விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் கூட முழுசா ஆகல, ஆனா அதுக்குள்ள வந்து அவங்கள பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்ற மாதிரியே வந்து கேள்வி எழுப்பியிருப்பாரு. ஸோ சரத்குமார் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து இந்த மாதிரி வந்து டிஎம்கேக்கு வந்து சப்போர்ட்டா பேசுறாரு அப்படின்ற மாதிரி வந்து நிறைய மக்கள் மத்தியில வந்து பேசப்படுது. விஜயை வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல கைது பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேள்வி எழுப்பப்படுது. ஆனா அதுக்கு யாருமே இன்னும் சரியான பதில் கொடுக்கல. அதுக்கான விசாரணை வந்து போயிட்டு இருக்குது. யாரு மேல தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரத்துல வந்து அந்த தப்பை வந்து நிரூபிக்கணும் அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க. கரூர்ல இறந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து போஸ்ட்மார்ட்டம்கான ரிப்போர்ட் வந்து இன்னும் கொடுக்கல. ஏன் கொடுக்கல, எதுக்காக கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. என் பையன் எப்படி செத்தான்றது எங்களுக்கு தெரியணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து அவங்க மகன்களை இழந்த அப்பாக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து அங்க வந்து நின்று போராடிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து முழு பொறுப்பு விஜயை தான் சாரும் அப்படின்ற மாதிரி வந்து பாதி பேர் வந்து சினிமா துறையில வந்து சொல்றாங்க. ஆனா வந்து முக்காவாசி மக்கள் வந்து விஜய் மேல நாங்க தப்பே சொல்ல மாட்டோம், அவரு அவரோட பாதுகாப்பு இதுல இதுலதான் வந்து எங்களை வந்து வழி நடத்திட்டு இருந்தாரு. ஆனா போலீஸ்காரங்க பாதுகாப்பு கொடுக்கல, அது மட்டும் இல்லாம அவங்க அடிச்சதுனாலதான் வந்து இந்த மாதிரி கூட்ட நெரிசல் வந்தது அப்படின்ற மாதிரி பல்வேறு வந்து மக்கள் மத்தியில வந்து சொல்றாங்க. இது எது உண்மை? விஜய் மேலதான் தப்பா, இல்ல டிஎம்கே வந்து சரியா அவங்க கவர்மெண்ட் சார்பா வந்து கொடுக்குற போலீஸ்காரங்க கிட்ட நாங்க சொன்னோம், ஆனா கூட பெண்கள்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா நாங்க அதெல்லாம் வந்து சொன்னோம், ஆனா கூட எங்களுக்கு நடவடிக்கை எடுக்காம போலீஸ்லாம் வந்து சும்மாதான் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி குறைகள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இனிமேல் வர அடுத்தடுத்து சனிக்கிழமையோட பயணம் வந்து ரத்து செஞ்சிருக்காங்க. இனிமேலும் இந்த மாதிரி உயிர் சேதம் வந்து வராத மாதிரி நாங்க பாதுகாக்கணும். ஒருவேளை